வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் இருபத்தி ஏழு வியாழக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. ஆந்திரா மற்றும் ஒடிசா கரைக்கு அருகே கடற்பகுதிகளுக்கு மேலே வளிமண்டல வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய வளிமண்டல சுழற்சி காரணமாக தென்மேற்கு பருவக்காற்று கேரளா கர்நாடகா வழியாக நுழைந்து கேரளா கர்நாடகாவிற்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்கும் அந்த ஈரப்பதமிக்க காற்று குளிர்ந்த சீதோஷ நிலையும் ஆங்காங்கே தூறலையும் கொடுத்துவிட்டு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவை தமிழ்நாட்டிலே கொடுத்துவிட்டு பொள்ளாச்சி பகுதிகளில் கண கிணத்துக்கடவு உள்ளிட்ட பகுதிகளில் சாரல் மழைப்பொழிவு முதல் மிதமான மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழை சாரல் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு தற்பொழுது அந்த காற்று சுழற்சியானது ஆந்திர ஒடிசா கரையை நெருங்கி ஆந்திர ஒடிசா தரைப்பகுதிக்கு மேல் பகுதி வழியாக வட இந்திய நிலப்பகுதிகள் வழியாக பாகிஸ்தான் எல்லையோர பகுதியை நோக்கி நகர இருக்கிறது. ஆக இதன் காரணமாக நேற்றைக்கு கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிக மழைப்பொழிவை கொடுத்து வால்பாறை நீலகிரியிலையும் மழைப்பொழிவை கொடுத்திருந்த நிலையில தென் மாவட்டங்கள் வழியாக கூடுதல் காற்று நுழைந்த நிலையில இன்றைக்கு கோயம்புத்தூர் நீலகிரி மாவட்டம் வழியாக கூடுதல் காற்று நுழைந்து கொண்டிருக்கிறது. ஆக படிப்படியாக இந்த நிகழ்வு வட வடக்கு நோக்கி நகரும். அதாவது கடல்ல இருந்தப்போ கிழக்கு வங்கக்கடல்ல இருந்தப்போ, அதாவது வடகிழக்கு வங்கக்கடல்ல இருந்தப்போ கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு அதிக மழை, ஒடிசா ஆந்திர பிரதேசத்தை நெருங்க நெருங்க தேனி மற்றும் வால்பாறைக்கு மழைப்பொழிவை கொடுத்தது. இப்பொழுது ஒடிசா ஆந்திர பிரதேச தரைக்கு மேல் பகுதியில உள்ளே நுழைய நுழை நுழைய இருக்கிற காரணத்தினால நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பெய்து கொண்டிருக்கூடிய மழை, அது வயநாடு குடகு பகுதிகளிலையும் பெய்து கொண்டிருக்கூடிய மழை கர்நாடக பகுதிகளுக்கு முழுமையாக விலக இருக்கிறது. நாளையிலிருந்து நாளை காலையிலிருந்து கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா பகுதிகளுக்கு கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். அது வரைக்கும் தமிழ்நாட்டின் நீலகிரி மற்றும் வால்பாறை பகுதிகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் சாரல் மழைப்பொழிவை மேற்கு மாவட்டங்களில் கொடுத்தாலும் நேற்றை விட கூடுதல் மழைப்பொழிவு நீலகிரி மாவட்டத்திற்கும் வயநாடு, குடகு உள்ளிட்ட காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் இருக்கும். வால்பாறை பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இன்று மதியம் பொள்ளாச்சியில நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கோம். அவ்வப்பொழுது சாரல் உடுமலைப்பேட்டை, முக்கோணம் மற்றும் அப்படியே குடிமங்கலம், தொட்டம்பட்டி, கொங்கல் நகரம் பகுதிகள் வழியாகவும் அப்படியே குடி அதாவது குடிமங்கலம் பல்லடம் சாலை வரைக்கும் சாரல் சாரல் மழைப்பொழிவு, அதாவது நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம் வரைக்கும் அந்த சாரலை கொடுத்திருக்கோம். ஆனால் நல்ல ஒரு கனமழை பொழிவு பொள்ளாச்சி மாநகரம் பகுதிகள் உட்பட பல்வேறு பகுதிகளில் மழைப்பொழிவை ஒத்தக்கால் மண்டபம் மற்றும் கிணத்துக்கடவு, அதாவது அப்பாஜி கொண்டபதியில் இருந்து அப்படியே புனல் போல் விரிந்து ஒரு மழைப்பொழிவை உள்ளே வந்து கொடுத்திருக்கோம்.
இந்த மழைப்பொழிவு நாளை அதிகாலை வரைக்கும் தான் இந்த பகுதிகளில் தெரிகிறது, நள்ளிரவு அதிகாலை வரைக்கும் தான். அதற்கு பிறகு இந்த நிகழ்வு வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்கிற காரணத்தினால நீலகிரி மாவட்டத்திற்கு கொஞ்சம் கூடுதலை கொடுக்கும், பிறகு வயநாடு குடகு பகுதிகளுக்கு கொடுக்கும், பிறகு அப்படியே மைசூரு வடக்கு பகுதி, மைசூருக்கு வடக்கே மங்களூரு உடுப்பி பகுதிகளுக்கு கொடுத்து கர்நாடகாவின் வடக்கு பகுதிக்கு கொடுக்க தொடங்கும், பிறகு கோவாவிற்கு கொடுக்க தொடங்கும், பிறகு மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் மாநிலத்துக்கு கொடுக்க தொடங்கும். ஆகவே படிப்படியாக இந்த நிகழ்வு விலகுகிற காரணத்தினால மேற்கு தொடர்ச்சி மலையில பெய்து கொண்டிருக்கூடிய மழை இன்னும் ஒரு அதிகபட்சமாக ஒரு இருபது மணி நேரத்துக்கு தான் அங்கே தொடரும். அதற்கு பிறகு தீவிரம் குறைந்து சாரல் மழை பொழிவாக ஓரிரு நாள் நீடித்தாலும் தென்மேற்கு பருவமழை இன்னும் ஒரு அதிகபட்சமாக இருபது இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மேல் அந்த கேரளா கர்நாடகாவிலே இப்போது இருக்கிற தீவிரம் இருக்காது. தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது தமிழ்நாட்டின் வடகடலோரம் மற்றும் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு இன்றைக்கு, அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, சேலம், நாமக்கல், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மற்றும் புதுச்சேரி மற்றும் கடலூர் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே இன்று மாலை இரவிலே சாரல் மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை இந்த மழைப்பொழிவோட குறைவான மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த தென்மேற்கு பருவமழை வரக்கூடிய இரண்டு நாட்களுக்கு தீவிரம் குறைந்து இருக்கும். அதனால வெப்பசலன மழைக்கும் சாதகம் பெரிதாக இருக்காது, தென்மேற்கு பருவமழைக்கும் சாதகம் இருக்காது இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும். முப்பதாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவக்காற்று முற்றிலுமாக ஒடிஸ் சாரி மன்னிக்கவும் குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா பகுதி நோக்கி திசை மாறி இருக்கும் என்பதனால கேரளா வழியாக நுழையக்கூடிய தென்மேற்கு காற்று ரொம்ப அளவில் குறைந்திருக்கும். குறைந்த நீராவி கொண்ட அந்த தென்மேற்கு பருவக்காற்றில் இருக்கக்கூடிய நீராவி வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து கிழக்கு மேற்கு காற்றை உள் மாவட்டங்களில் சந்திப்பை ஏற்படுத்தி மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை பொழிவை வரக்கூடிய முப்பதாம் தேதியிலிருந்து ஜூலை ஐந்தாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்க இருக்கிறது. அதாவது அனைத்து மாவட்டங்களையும் மழைப்பொழிவு கொடுத்தாலும் மீண்டும் வரக்கூடிய அந்த முப்பதாம் தேதியிலிருந்து ஜூலை ஐந்து வரை கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவு மீண்டும் வடகடலோரத்திற்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கு தான், டெல்டாவை விட வடக்கே தான் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மீண்டும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் போன்ற மாவட்டங்களுக்கு மீண்டும் முப்பதாம் தேதியிலிருந்து ஜூலை ஜூன் முப்பதிலிருந்து ஜூலை ஐந்து வரைக்கும் மாலை இரவிலே ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கனமழை முதல் கனமழை பொழிவு வரையும் கொடுக்க இருக்கிறது. அதே நேரத்தில் கர்நாடக ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்லையும் நல்ல மழை பொழிவு இருக்கும். அதே நேரத்தில் கேரள எல்லையோரத்திலையும் மழை இருக்கும். அதாவது கேரளாவிலேயே அந்த தென்மேற்கு பருவக்காற்று நுழையாமல் திசை மாறி குஜராத் மகாராஷ்டிரா பகுதி நோக்கி இருக்கும் என்பதனால ஜூலை முப்பதிலிருந்து சாரி ஜூன் முப்பதிலிருந்து ஜூலை ஐந்து வரை ஜூன் முப்பதிலிருந்து ஜூலை ஐந்து வரை கேரளாவிற்கும் சற்று வெப்பம் உயர்ந்திருக்கும். கேரளா வெப்பம் உயர்வு காரணமாக அங்கிருந்தே வெப்பத்தை லேசாக்கி மேலெழுந்து மேற்கு தொடர்ச்சி மலையில குளிர்விக்கப்பட்டு மேற்கு தொடர்ச்சி மலையிலேயே வெப்பச்சலன இடிமழை பொழிவை கொடுக்கும்.
மேற்கு தொடர்ச்சி மலை கேரள எல்லையோரம் தொடங்கி வங்கக்கடலோரம் வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவு இடிமழை பொழிவை முப்பதாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரை ஆங்காங்கே கொடுக்க போகிறது. இதுல கேரள எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம், அனைத்து வட உள் மாவட்டங்கள், அனைத்து வடகடலோர மாவட்டங்கள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். காற்று பகுதிக்கு மட்டும் குறைவான மழைப்பொழிவை கொடுக்கும். ஒதுக்குதல் அதிகமாக இருக்கும் காற்று பகுதியில். காற்று பகுதிக்கு வடக்கையும் தெற்கையும் மழை இருக்கு. காற்று பகுதி என்பது நேராக, அதாவது இந்த நெகமத்திலே நெகமம், கருமாபுரம், இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த தாராபுரம் வரைக்கும் உள்ளதான் காற்று பகுதி. ஆனால் தாராபுரத்துக்கு கிழக்கே கொடுக்கும், தாராபுரத்துக்கு வடக்கே கொடுக்கும், தெற்கே கொடுக்கும். அதாவது காற்று பகுதிக்கு வெப்பசலன மழை மிகவும் நிசப்தமாக இருந்தால் மட்டுமே, காற்றே ஓட்டம் இல்லாமல் மிக நிசப்தமாக இருந்தால் மட்டுமே கொடுக்கும். ஆனால் அந்த மாதிரியான வாய்ப்பு ஏற்படவும் தெரி வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கொஞ்சம் காற்றோட ஓட்டம் இருக்கும் என்பதனால அந்த காற்று பகுதியில் மழைப்பொழிவு என்பது கொஞ்சம் குறைவான பரப்பில் இருக்கும். ஆனால் அதை அது அந்த காற்று பகுதிக்கு வடக்கையும் தெற்கையும் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களையும் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். இதுல பிற மாவட்டங்களை ஒப்பிடும் பொழுது ஆந்திர கர்நாடக எல்லையோரம் அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், அனைத்து கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, கிழக்கு தொடர்ச்சி மலைன்னா கல்வராயன் மலை, ஏலகிரி மலை, ஜவ்வாது மலை, ஏற்காடு மலை, இந்த அதே போல ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோர மலை, கர்நாடக அதே போல கர்நாடக எல்லையோர கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்ட பகுதிகள், ஒட்டுமொத்த வட உள் மாவட்ட பகுதிகள்லாம் வரக்கூடிய முப்பதாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரை ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழை பொழிவை கொடுக்கும். டெல்டாவிற்கும் கொடுக்கும். ஆகவே தொடர்ச்சியாக நாள் முழுவதும் பெய்யும் மழை அல்ல. மேற்கிலிருந்து பகல் முழுவதும் தெளிவான வானமாக இருக்கும், வெப்பமாக இருக்கும், புழுக்கமாக இருக்கும். மேற்கு திசையிலிருந்து திடீரென்று மேகம் உருவாகி வந்து ஒரு அரை மணி நேரம் பத்து நிமிடம் பெய்துவிட்டு ஓடோடி போய்விடும் மழை தான். ஆகவே இயல்பு வாழ்க்கை பாதிக்கும் மழை அல்ல. மழை மாலை இரவிலே ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுக்கும். பெய்யும் இடத்துல வலுத்து இருக்கும், அருகருகே குறைவாக இருக்கும், அருகருகே ஒதுக்கும். ஒதுக்கி இருக்கக்கூடிய இடத்துல ஜூலை ஐந்துக்குள் கொடுக்கும். முப்பதாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதிக்குள் தமிழ்நாட்டின் உள்பகுதிகளுக்கும் மழை இருக்கு. தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடத்துல மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், காவிரி நீர்பிடி பகுதிகளில் வரக்கூடிய ஒரு இருபது மணி நேரத்திற்கு மழை இருக்கு. அதற்கு பிறகு அந்த காட் அந்த அந்த நிகழ்வானது விலகி செல்லும் என்பதனால திசை மாறிவிடும். மீண்டும் தென்மேற்கு பருவமழை என்பது ஜூலை பதினொன்று பன்னிரெண்டு தேதியிலிருந்து ஜூலை பதினைந்திலிருந்து கொஞ்சம் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக ஜூலை பத்து தேதிக்கு மேலே தான் மீண்டும் தென்மேற்கு பருவமழை ஜூலை பதினைந்திலிருந்து தான் தீவிரமடையும். ஆகவே பெயரளவில் பதினோரு பன்னிரெண்டு தேதிகளில் தொடங்கினாலும் ஜூலை பதினைந்துக்கு மேல் தீவிரமடையும். ஜூலை இருபதுலேருந்து நல்ல தீவிரம் இருக்கும். ஆகஸ்ட் செப்டம்பர்ல தான் இருக்கும். இப்போ எப்படி திடீர்னு ஒரு தென்மேற்கு பருவமழை வந்து கொஞ்சம் காவிரி நீர்பிடி பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்ததோ அதே போல ஜூலை பதினைந்துக்கு மேல் மேலும் ஒரு சுற்று கொடுக்கும். மேலும் ஜூலை இறுதியில கொடுக்கும், ஆகஸ்ட்லேயே கொடுக்கும். ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு மேலே தான் பிக்கப்பே இருக்கும் தென்மேற்கு பருவமழை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டின் உள்பகுதிகளில் இப்போ முப்பதிலிருந்து அஞ்சாம் தேதி வரைக்கும், அடுத்தது பன்னெண்டாம் தேதியிலிருந்து அப்பப்போ ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட் துல்லியம் எல்லாமே அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்ய லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.